வணக்கம் மக்களே, நியூசிலாந்து அணியை தூண்டி விடுற மாதிரி செயல்பட்ட பாகிஸ்தான், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். champions trophy தொடர்ல இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுட்டாங்க. இதன் மூலமா தொடர்ந்து மூன்றாவது முறையா ஐசிசி சாம்பியன்ஷிப் தொடர் ஃபைனலுக்கு இந்தியா தகுதி பெற்றிருக்காங்க. அரையிறுதியில பலம் வாய்ந்த ஆஸ்திரேலியாவை இந்தியா நாலு விக்கெட் வித்தியாசத்துல பதினோரு பந்துகள் மீதம் இருக்கக்கூடிய நிலையிலே வீழ்த்தி இருந்தாங்க. டாஸ் வின் பண்ணி முதல்ல பேட்டிங் செஞ்ச ஆஸ்திரேலியா அணி இருநூத்தி அறுபத்தி நாலு ரன்கள் எடுத்து எல்லா விக்கெட்ஸுமே இழந்தாங்க. அதனை அடுத்து களமிறங்கிய இந்திய அணி ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தாங்க. அதிகபட்சமா virat kohli எண்பத்தி நாலு ரன்கள் சேர்த்தாரு. இதன் மூலமா இந்தியா இறுதி போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. அதே மாதிரி இரண்டாவது அரையிறுதி போட்டியில தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி நியூசிலாந்து இறுதி போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. லாகூர்ல உள்ள கடாபி மைதானத்துல நடந்த பரபரப்பான இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்துல நியூசிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் பலப்பரீட்சை நடத்தினாங்க. டாஸ் வின் பண்ணி நியூசிலாந்து அணி முதல்ல பேட்டிங் தேர்வு செஞ்சாங்க. நியூசிலாந்து அணியில ரச்சின் ரவீந்திரா மற்றும் கேன் வில்லியம்சன் ரெண்டு பேருமே அபாரமா விளையாடி சதம் அடிச்சாங்க. இறுதியில பாத்தீங்கன்னா ஐம்பது ஓவர்களோட முடிவுல நியூசிலாந்து அணி ஆறு விக்கெட்ஸ் இழந்து முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. முன்னூத்தி அறுபத்தி மூணு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற கடினமான இலக்கோட தென்னாப்பிரிக்கா அணி களமிறங்கினாங்க. ஓபனர்களாக ஹென்ரிக்ஸ் மற்றும் தெம்பா பவுமா ரெண்டு பேரும் களமிறங்கினாங்க. ஆனா ஹென்ரிக்ஸ் பதினேழு ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. பவுமாவோட ஜோடி சேர்ந்த வாண்டர்ட்ரூசன் அதிரடியா விளையாண்டாரு. பவுமா ஐம்பத்தி ஆறு ரன்கள்லையும் வாண்டர்ட்ரூசன் அறுபத்தி ஒன்பது ரன்கள்லையும் ஆட்டம் இழந்தாரு. அதுக்கப்புறம் வந்த வீரர்கள் எல்லாருமே சொற்ப ரன்கள்ல ஆட்டம் இழந்து அணியை தோல்வி பாதைக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. டேவிட் மில்லர் மட்டுமே தனி ஆளா போராடி அறுபத்தி ஏழு பந்துகள்ல பத்து பவுண்டரி மற்றும் நாலு சிக்சர்களோட சதம் விளாசினாரு. கடைசியா தென்னாப்பிரிக்கா அணி ஒன்பது விக்கெட்களை இழந்து முன்னூத்தி பன்னெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. இதன் மூலமா நியூசிலாந்து அணி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. இறுதிப் போட்டியில நியூசிலாந்து அணி இந்தியாவை எதிர்கொள்ள போறாங்க. champions trophy தொடங்குறதுக்கு முன்னாடி வெளியிட்ட அட்டவணையில இறுதிப் போட்டி வர மார்ச் ஒன்பதாம் தேதி லாகூர்ல நடத்தப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஏற்கனவே ஐசிசி தெளிவுபடுத்தி இருந்தாங்க, இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுட்டாங்க அப்படின்னா ஃபைனல் லாகூர்ல நடத்தப்பட மாட்டாது, துபாய்க்கு மாற்றப்படும் அப்படின்னு ஐசிசி சொல்லியிருந்தாங்க. அரசியல் காரணங்களால இந்திய அணி தற்போது பாகிஸ்தானுக்கு செல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதன் காரணமா இந்திய அணி தங்களோட எல்லா போட்டியுமே துபாயில தான் விளையாடி வந்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ இந்தியா ஃபைனலுக்கு வந்துட்ட நிலையில இப்போ ஃபைனல் போட்டி லாகூர்ல நடத்தாம துபாயில தான் நடக்க போகுது. இதனால கோபத்துல இருந்த பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள், ரசிகர்கள் எல்லாமே வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இத பத்தி பேசிருக்கக்கூடிய அக்தர், வாசம் அக்ரம் போன்ற பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நியூசிலாந்து துபாய் போய் ஃபைனல் ஆட மாட்டோம்னு சொல்லணும். இப்பதான் செமி ஃபைனலுக்காக பாகிஸ்தான் வந்தாங்க, இப்போ திரும்பவும் ஃபைனல் விளையாட துபாய் போகணும். மற்ற நாட்டு வீரர்கள் எல்லாம் டிராவல் பண்ணி கஷ்டப்படுறாங்க, ஆனா இந்தியா மட்டும் ஒரே இடத்துல சொகுசாவே இருக்காங்க. ஹோஸ்ட் கண்ட்ரில ஃபைனல் நடக்காம துபாயில நடக்க போகுது. இதுக்கெல்லாம் காரணம் பிசிசிஐ தான். ஐசிசியும் பிசிசிஐ சொல்றதான் கேக்குறாங்க. இதுக்கு முதல்ல ஒரு முடிவு கட்டணும் அப்படின்ற மாதிரி பேசி வந்துட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் நியூசிலாந்தை தூண்டி விட்டதால நியூசிலாந்தும் நாங்க துபாய் வரப்போறது கிடையாது, நீங்க ஃபைனல பாகிஸ்தான்லயே வைங்க அப்படின்னு சொல்ல பிசிசிஐ கடுப்பாயிட்டாங்க. பாயிண்ட்ஸை கம்மி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேற வழியே இல்லாம இப்ப நியூசிலாந்து துபாய் போக ஒத்துட்டு இருக்காங்க. இருக்க எல்லா கோபத்தையும் ஒண்ணு சேர்த்து ஃபைனல்ல இந்தியாவை அடிச்சு டிராஃபியை வாங்கணும் அப்படின்னு நியூசிலாந்து வெறியோட காத்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.